ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பத்தே நிமிடத்தில் இட்லி மாவு வச்சு sweet குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது கூட பூரணம் சேர்த்து செய்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல இந்த ரெசிபிக்கு ஒரு டம்ளர் கடலை பருப்பை கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச பருப்பை நல்லா கழுவிட்டு இதை வேக வச்சுக்கலாம். குக்கரில் வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு விசில் வச்சு எடுத்தால் சூப்பராக வெந்து கிடச்சிருக்கும். இதை வந்துட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேங்க. அடுத்து இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய், கால் கப் தேங்காய் சேர்த்து வதக்கிக்கிறேங்க. ரெண்டு நிமிஷம் வதக்கவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. அடுத்து பூரணத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடராக இருந்தால் சேர்த்துக்கிறேங்க, இல்லாட்டினா ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நான் வேக வைக்கும்போது உப்பு சேர்க்காதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சதோட வதக்குன தேங்காயும் சேர்த்துட்டு அடுத்து இனிப்புக்கு கால் கப் அளவுக்கு ஆக இது கூட நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். வேணும்னா வெல்லம் இல்லாட்டினா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. அடுத்து இந்த ரெசிபிக்கு ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து குழிப்பணியார கல்லில் ஆயில் இல்லாட்டினா நெய் ஆட் பண்ணிவிட்டு ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேங்க. அடுத்து ரெடி பண்ண பூரணத்தையும் இது கூட இந்த மாவு கூட சேர்த்துட்டு திரும்பவும் இது கூட மாவு சேர்த்து நல்லா ஃபுல்லாக அந்த குழிப்பணியாரம் அளவு ஆகிற அளவுக்கு வேக விடுங்க. இதே ரெசிப்பியை வந்துட்டு ஆயில்லையும் நம்ம போட்டு எடுக்கலாம். இந்த மாவில் பூரணத்தை வச்சு ஆயில்லையும் போட்டு எடுத்தோம்னா சூப்பராக சுவியம் ரெடி ஆயிரும். இதை வந்து ரொம்ப ஆயில் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணோம்னா குறைவான ஆயிலில் இந்த மாதிரி சுவியம் ரெசிப்பியை குழிப்பணியாரமாக செஞ்சு சாப்பிட டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் இந்த குழிப்பணியாரத்தை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.